வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மார்க்கெட்டோட index update, market update and இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இன்ஃப்ளேஷன் டேட்டாஸ், அப்புறம் சுஸ்லான் எனர்ஜியில் வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ், அப்புறம் கோத்ரேஜ் இண்டஸ்ட்ரீஸ், NBCC, இந்த ராம்கோ சிமெண்ட்ஸ், இந்த மூணு கம்பெனிகளோட Q2 result வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பார்த்தீங்க அப்படின்னா இண்டெக்ஸோட அப்டேட். நிஃப்டி 50 இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா -1.36% அளவுக்கு டவுன் ஆயிருக்குது. நிஃப்டி நெக்ஸ்ட் 50 பார்த்தீங்க அப்படின்னா -1.97% அளவுக்கு டவுன் ஆயிருக்குது. நிஃப்டி மிட் கேப் 150 பார்த்தீங்க அப்படின்னா -2.67% அளவுக்கு டவுன் ஆயிருக்குது. நிஃப்டி ஸ்மால் கேப் 250 இண்டெக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா -3.06% அளவுக்கு டவுன் ஆயிருக்குது. நிஃப்டி மைக்ரோ கேப் 250 இண்டெக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா -3.1% அளவுக்கு டவுன் ஆயிருக்குது. இன்னைக்கு ஓவராலா மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா நெகட்டிவ் ட்ரெண்ட்ல தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. எல்லா இண்டெக்ஸுமே வந்து டவுன் ஆயிருக்குது. Especially Nifty small cap and Nifty micro cap பார்த்தீங்க அப்படின்னா 3% அளவுக்கான ஒரு இறக்கத்தை வந்து இன்னைக்கு கொடுத்துருக்குது. ஸோ நம்ம மார்க்கெட் அஞ்சாவது நாளாக இன்னைக்கு நெகட்டிவ் ட்ரெண்ட்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. நிஃப்டி 50 ஸ்டார்டிங்லேயே ஒரு நெகட்டிவ் ட்ரெண்ட்ல தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. எண்ட் ஆஃப் டே பார்க்கும்போது 324 பாயிண்ட் வந்து மைனஸ் ஆகி 23,559 அப்படிங்கிற அளவில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம மார்க்கெட் வந்து அஃபிஷியலாக வந்து கரெக்ஷன் டெரிட்டரிக்கு வந்து என்ட்ரு ஆயிருக்குது. ஆக்சுவலாக நிஃப்டி 50 வந்து அதோட சப்போர்ட்டான 24,000 வந்து பிரேக் பண்ணி டவுன் ஆயிருக்குது. ஸோ நிஃப்டி 50 ஃபர்தராக வந்து டவுன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. 21,000 லெவலுக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நிஃப்டி 50 இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்ஷன் டெரிட்டோரிக்கில் வந்து என்ட்ரு ஆயிருக்கு. இதுக்கான காரணம் பார்த்தோம் அப்படின்னா ரேட் கட் நம்ம இந்த டிசம்பரில் வரக்கூடியது வந்து தள்ளி போயிருக்குது. நம்ம இந்தியாவில் நடக்கக்கூடிய ரேட் கட்டுங்கிறது டிசம்பரில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அது வந்து இப்போ தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதே மாதிரி ஃபாரின் அவுட்ஃப்ளோவும் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அந்த ரீசனால நம்ம நிஃப்டி 50 வந்து கண்டினியூஸாகவே டவுன் ஆகிட்டு இருந்தது. இப்போ ஒரு 10% மேலான ஒரு இறக்கத்தை கொடுத்து இப்போ டவுன் ஆயிருக்குது. நிஃப்டி 50 அதோட ஆல் டைம் ஹையான செப்டம்பர் 27 இருந்து 10.34% அளவுக்கு டவுன் ஆயிருக்குது. நார்மலாக 10%க்கு மேலே போனால் தான் வந்து அதை கரெக்ஷன் நம்ம சொல்லுவோம். ஸோ இது வந்து ஒரு 1 மந்த் பீரியடுக்குள்ளே நடக்கணும். இது வந்து கொஞ்சம் லாங்காக தான் நடந்திருக்குது. இது கரெக்ஷன் நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலுமே 10%க்கு மேலே இருக்கும்போது நம்ம ஆல் டைம் ஹையை கன்சிடர் பண்ணும்போது இது கரெக்ஷன் தான். பிஎஸ்சி சென்செக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு 1.25% அளவுக்கு டவுன் ஆயிருக்குது. Small cap and mid cap பார்த்தீங்க அப்படின்னா 3% அண்ட் 2.6% அளவுக்கு டவுன் ஆயிருக்குது. இன்னைக்கு மெயினாக நிறைய செல் ஆஃப் வந்து நடந்திருக்குது. இதுக்கான காரணம் ஏர்னிங் ரிப்போர்ட்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை. Foreign investors last 2 week trading செஷனாகவே செல்லிங்ஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு இன்ஃப்ளேஷன் டேட்டா வந்திருந்தது. அதில் இருக்கக்கூடிய சில முக்கியமான அம்சங்களை வச்சு நம்ம மார்க்கெட்டை ஃபர்தராக ஸ்லோவாகிறதுக்கான ரீசன் இருக்குங்கிறனாலையும் இன்னைக்கு செல் ஆஃப்ங்கிறது நிறையா நடந்திருக்குது. அமெரிக்காவில் நடந்த எலெக்ஷனில் ட்ரம்ப் வந்து வின் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவரோட பாலிசிஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு இல்லை அப்படிங்கிற ஒரு ரீசனாலையும் மார்க்கெட் அன்சர்டனிட்டி வந்து நிலவிக்கிட்டு இருக்குது. அதனாலையும் இந்த செல் ஆஃப்ங்கிறது வந்து இன்னைக்கு நடந்திருக்குது. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இன்ஃப்ளேஷன் டேட்டால இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இன்ஃப்ளேஷன் ரீட்டைல் இன்ஃப்ளேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 14 மாத ஹையை வந்து இன்னைக்கு அக்டோபர் மந்த்தில் வந்து தொட்டிருக்குது. இதனால டிசம்பர் மந்த்தில் வந்து கன்சப்ஷன் வந்து ஸ்லோ டவுன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த காரணத்தினாலையும் தான் செல் ஆஃப்ங்கிறது இன்னைக்கு ஹெவியாக வந்து நடந்திருக்குது. நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய 13 மேஜர் செக்டாரில் எல்லா செக்டாருமே வந்து இன்னைக்கு டவுன் ஆயிருக்குது. Small cap and mid cap பார்த்தீங்க அப்படின்னா 2023 ஸ்டார்டிங்லேயே வந்து நிஃப்டி 50ஏ வந்து அவுட் பர்ஃபார்ம் பண்ணி 80%, 70% அப்படிங்கிற ஒரு ரிட்டர்னை கொடுத்துருந்தது. ஸோ இப்போ இது வந்து ஒரு கரெக்ஷன் ஜோன்குள்ள என்ட்ரு ஆகி கரெக்ஷன் ஆகிட்டு இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விக்கி கம்பெனி. ஸ்விக்கி இவங்களோட ஐபிஓ வந்து இன்னைக்கு லிஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ லிஸ்டான ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 420 ரூபா. இந்த ஸ்டாக் வந்து இன்னைக்கு 390 அப்படிங்கிற ஒரு லோ லெவலுக்கும் போயிருந்தது. But end of the day market பார்த்தீங்க அப்படின்னா 450 அப்படிங்கிற ஒரு க்ளோசிங்ல வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிஸ்ட் ஆனதுல இருந்து ஒரு 17% அப்பா இருக்குது. ஸோ இது இந்த கம்பெனிக்கு ஒரு நல்ல விஷயம். இந்த ஐபிஓ கிடைச்சவங்களுக்கும் இன்னைக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக ட்ரெண்டாக இருக்கும். ஏன்னா மார்க்கெட்டு இப்படி ரத்த கலரியாக இருக்கிற சுச்சுவேஷன்லையும் வந்து இந்த ஸ்விக்கி ஐபிஓ வந்து லிஸ்ட் ஆகி லிஸ்டான ஃபர்ஸ்ட் டே வந்து ஒரு நல்ல அப்பை கொடுத்துருக்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ இந்த கண்டிஷன் வந்து நெக்ஸ்ட் அப்படியே கண்டினியூவாக தொடருமாங்கிறது அடுத்தடுத்த ட்ரேடிங் செஷனில் பார்க்கலாம். என்ன கேட்டால் மோஸ்ட்லி வந்து இந்த ஐபிஓ லிஸ்ட் ஆகி யாருக்கெல்லாம் கிடைச்சிருந்ததோ அவங்க வந்து அவங்களோட ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு வெளியில் வர்றது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இன்ஃப்ளேஷன் டேட்டா வந்து அப்படி இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தோம் அப்படின்னா ஹுண்டாய் மோட்டார்ஸோட ஏர்னிங் ரிப்போர்ட் வந்து நேற்று வந்திருந்தது. அது அந்த அளவுக்கு இல்லை. அவங்களோட ப்ராஃபிட்டும் வந்து நல்லா டவுனாக இருந்தது. டொமஸ்டிக் சேலும் வந்து லோவராக இருந்த ஒரு ரீசனால வந்து இன்னைக்கு ஹுண்டாய் மோட்டார்ஸோட ஸ்டாக் வந்து அடிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த ஸ்டாக் 3.6% அளவுக்கு ட்ராப் ஆயிருக்குது. அடுத்து கார்பரேட் ஆக்ஷனில் HPL power systems வந்து அவங்களோட நேமை வந்து HPL engineering அப்படிங்கிற மாதிரி சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கான சர்டிஃபிகேஷன் வந்து அவங்களுக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸ்லேருந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. இது இன்னைக்கு ஃபைலிங்ஸில் வந்து அவங்க அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா FII DIIயோட ட்ரேடிங் ஆக்டிவிட்டிஸ் நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு ட்ரேடிங் செஷனில் வந்து டிஐஐஸ் பார்த்தீங்க அப்படின்னா 14,000 கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸை வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. செல்லிங் பார்த்தீங்க அப்படின்னா 7,949 கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து செல்லிங் பண்ணியிருக்கிறாங்க. நெட் வேல்யூ வந்து 6,145 கோடி வந்து இன்னைக்கு அவங்க டோட்டலாக வந்து மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸ் பார்த்தீங்க அப்படின்னா 15,178 கோடி வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. 17,680 கோடி அளவுக்கு செல் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா மைனஸ் 2,500 கோடி அளவுக்கு நெட் வேல்யூ வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதோட டிஃப்ரென்ஸ் பார்க்கும்போது 3,642 கோடி அளவுக்கு இன்னைக்கு வந்து எஃப்ஐஎஸ் அண்ட் டிஐஎஸ் வந்து மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ஆப்போசிட்டாக வந்து இருக்குது. இன்னைக்கு மார்க்கெட் ஃபுல்லாகவே டோட்டலாக டவுனாக இருக்குது. இருந்தாலுமே வந்து எஃப்ஐஎஸ் அண்ட் டிஐஎஸோட பார்ட்டிசிபேஷன் வந்து அதிகமாக இருக்குது. இதுக்கான காரணம் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு நடந்த செல்லிங்கிறது மோஸ்ட்லி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து நிறைய செல் ஆஃப் பண்ணிட்டு வெளியே வந்திருக்கிறாங்க. இதுக்கு காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃப்ளேஷன் நியூஸ் வந்து வெளியே கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணனால அந்த நியூஸ் வந்து நெகட்டிவாக எடுத்துக்கிட்டு ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து ஆல்ரெடி ஒரு 1 மந்த்தாகவே எல்லாமே டவுன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது ஃபர்தராக இன்னும் டவுன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் எல்லாம் செல் ஆஃப் பண்ண ஒரு ரீசனால தான் வந்து இன்னைக்கு மார்க்கெட் டவுன் ஆயிருக்குது. அதே சமயத்தில் இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்து எஃப்ஐஎஸ் வந்து டிஐஎஸ் எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இருந்தாலுமே எஃப்ஐஎஸோட செல்லிங்கிறது வந்து இன்னும் இருக்குது, இன்னும் நெகட்டிவ் ஒரு ட்ரெண்டில் தான் இருக்குது. நெகட்டிவ்ல 2500 கோடி அளவுக்கு இருக்குது. ஸோ இவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது வந்து எப்போ பாசிட்டிவாக மாறுதோ அப்போ தான் மார்க்கெட் வந்து ஒரு ரிட்டர்ன் பேக் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ மார்க்கெட் வந்து கண்டிப்பாக பாசிட்டிவ் ட்ரெண்டுக்கு மாறுறதுக்கான ஒரு சைனாக தான் நான் இதை வந்து பார்க்குறேன். கண்டிப்பாக மார்க்கெட் அப் ஆகும். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக டிஐஎஸ் எடுத்துக்கிட்டாங்க, அதே சமயத்தில் எஃப்ஐஎஸும் எடுத்திருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ நாளைக்கு தான் இந்த வீக்கோட லாஸ்ட் ட்ரேடிங் செஷன். நாளைக்கு தெரிஞ்சிடும் மார்க்கெட் வந்து நெகட்டிவ் ட்ரெண்டில் போக போதா பாசிட்டிவ் ட்ரெண்டில் போக போதா. ஃபியூ ட்ரேடிங் செஷன்ஸ்லேயே வந்து நம்ம சொல்லிடலாம். ஏன்னா மார்க்கெட் வந்து அதோட சப்போர்ட் லெவலான 24,000 பாயிண்ட்டை வந்து உடச்சி கீழே போயிருக்குது. ஸோ இது ஒரு ரீடெஸ்டிங்காக அமைஞ்சு மார்க்கெட் அப்படியே மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. இல்லை அப்படின்னா அதோட நெக்ஸ்ட் சப்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா 21,000 லெவல். ஸோ அதுக்கான லெவலுக்கும் டவுன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா top 5 gainers and top 5 losers. Top 5 கெய்னர்ஸில் நிஃப்டி 50யில் வந்து Britannia, Grasim, Tata Motors, Asian Paint, NTPC இதெல்லாம் வந்து டாப் 5 கெய்னர்ஸில் இருக்குது. டாப் 5 லூசர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா Hero Motors, Mahindra and Mahindra, Hindalco, Tata Steel, Eicher Motors இதெல்லாம் வந்து டாப் 5 லூசர்ஸில் வந்து இருக்குது. நிஃப்டி நெக்ஸ்ட் 50யில் டாப் 5 கெய்னர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா Zydus Life Science, Godrej, Havells, Bosch, Dabur இதெல்லாம் வந்து டாப் 5 கெய்னர்ஸில் இருக்குது. டாப் 5 லூசர்ஸில் வந்து HAL, IRFC, NHPC, Adani Energy Solutions, BHEL இந்த கம்பெனியில் வந்து டாப் 5 லூசர்ஸில் வந்து இருக்குது. ஸோ மார்க்கெட் என்னதான் வந்து இன்னைக்கு எல்லாமே நெகட்டிவ் ட்ரெண்டில் வந்து க்ளோஸ் ஆகிருந்தாலுமே சில கம்பெனிஸ்ல வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்குது. இதுக்கான ரீசன் பார்த்தோம் அப்படின்னா அந்த கம்பெனிஸ் ஆல்ரெடி வந்து நடந்த கரெக்ஷனில் வந்து நல்ல வேல்யூவேஷன் கன்சிடர் பண்ணுறக்கூடிய ஒரு லெவலுக்கு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ அந்த ரீசனால தான் வந்து அந்த ஸ்டாக்லாம் வந்து இன்னைக்கு ஒரு பாசிட்டிவ் நோட்டில் வந்து இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தோம் அப்படின்னா இன்ஃப்ளேஷனோட டேட்டாஸ் வந்து பார்க்க போகிறோம். சிபிஐ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதாவது கன்சியூமர் பிரைஸ் இன்ஃப்ளேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இது 6.2% அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குது. லாஸ்ட் 14 மாசத்துல இல்லாத அளவுக்கு ஒரு ஹையை வந்து தொற்றிருக்குது. இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான மெயினான ரீசன் பார்த்தோம் அப்படின்னா ஃபுட் இன்ஃப்ளேஷன் வந்து அதிகமாக இருக்குது. ஃபுட் இன்ஃப்ளேஷன்ல ஃபுட் அண்ட் பீவரேஜ் பார்த்தீங்க அப்படின்னா 9.7% அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதே மாதிரி வெஜிடபிள் இன்ஃப்ளேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 42.2% அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இதுக்கு மெயினான ரீசன் பார்த்தோம் அப்படின்னா நம்ம சவுத்லேயும் சரி நார்த்லேயும் சரி லாஸ்ட் ஒரு 3 மந்த்ஸாக வந்து நிறைய மழை பெஞ்சிருந்தது. ஸோ அதனால வெஜிடபிள்ஸ் கிராப் ஈல்டுங்கிறது வந்து குறைஞ்சிருக்குது. அந்த ரீசனால இந்த இன்ஃப்ளேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஸோ ஆர்பிஐ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் வந்து இந்த டிசம்பரில் வந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ இப்போ இந்த இன்ஃப்ளேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆன ஒரு ரீசனால வந்து ஆர்பிஐ இந்த ரேட் கட்டை கண்டிப்பாக தள்ளி போடுறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் தான் வந்து அதிகமாக இருக்குது. கோர் இன்ஃப்ளேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட் அண்டு ஃபியூல் இதை எக்ஸ்க்ளூட் பண்ணி பார்க்கும்போது மைனராக அப்பாக இருக்குது 3.7% அளவுக்கு. ஃபியூச்சர் ப்ரொஜெக்ஷன் பார்க்கும்போது இந்த நவம்பர் மந்த் எண்டில் இந்த இன்ஃப்ளேஷனுங்கிறது 5.7 இல்லது 5.5 to 5.7க்கு குறையிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிற மாதிரி எக்கனாமிஸ்ட்லாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ரேட் கட் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பரில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. இந்த ரேட் கட்டுங்கிறது வந்து பிப்ரவரி 2025 இல்லைனா அதையும் தாண்டி போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் வந்து அதிகமாக இருக்குது. இந்த ஃபுட் இன்ஃப்ளேஷனை வந்து குறைக்கிறதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து கண்டிப்பாக வந்து ஃபுட் ப்ரைஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆக்ஷன்ஸ் வந்து எடுத்து ஆகணும். இல்லை அப்படின்னா நவம்பர் மந்த் எண்டில் வந்து இந்த 5.5 to 5.7% அளவுக்கு இன்ஃப்ளேஷன் வருங்கிறது வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து கண்டிப்பாக வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்காது. ஸோ இன்னைக்கு இந்த இன்ஃப்ளேஷன் டேட்டா வந்து ஒரு ரீசனால தான் வந்து மார்க்கெட் இன்னைக்கு வந்து போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்கிறாங்க. ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து ஒரு பயத்தில் வந்து ஷேர்ஸ் வந்து செல் ஆஃப் பண்ணிட்டு எல்லாருமே அவங்களோட ப்ராஃபிட்டை புக் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் லாஸ் தான் வந்து புக் பண்ணியிருப்பாங்க. ஸோ மார்க்கெட்டோட கான்செப்டை வந்து நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். மார்க்கெட் எப்பயுமே வந்து ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்டில் மேலே போய்கிட்டே இருக்காது. கண்டிப்பாக வந்து சின்ன சின்ன கரெக்ஷன் நடந்து நெகட்டிவ் ட்ரெண்டுக்கு போய் தான் வந்து அப் ஆகும். ஸோ இது ஒரு கரெக்ஷன் நடந்துகிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம எஃப்ஐஎஸ் வந்து டிஐஎஸ் அந்த ட்ரேடிங் ஆக்டிவிட்டியில் நம்ம பார்க்கும்போதே நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நிறைய பையிங் தான் வந்து எஃப்ஐஎஸ் வந்து டிஐஎஸ் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இருந்தாலுமே வந்து இன்னைக்கு மார்க்கெட் டவுனாக இருக்குது. ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து நிறைய வெளியே போயிருக்கிறாங்க. ஒரு பயத்தில் வந்து செல் ஆஃப் பண்ணியிருக்கிறாங்க. எஸ்பெஷலி இந்த இன்ஃப்ளேஷன் டேட்டாவை வச்சு ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து பயமுறுத்திருக்கிறாங்க. ஸோ நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கண்டிப்பாக மார்க்கெட் வந்து ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்டுக்கு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் அதிகமாக இருக்குது. அதுக்கான சைன்ஸும் வந்து தெரியுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா சுஸ்லான் எனர்ஜி. சுஸ்லான் எனர்ஜி இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 9.26% அளவுக்கு டவுன் ஆயிருக்குது. லாஸ்ட் ஒரு 5 நாளில் வந்து 22.25% அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்குது. அனலிஸ்ட்லாம் வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஸ்டாக் வந்து ஃபர்தராக வந்து இன்னும் டவுன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் இருக்குது. ப்ளஸ் வந்து இந்த ஸ்டாக் எப்போ ஒரு 50 ரூபா அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து ஸ்டேபிளைஸ் ஆகி நிற்கிதோ அப்போ வந்து நம்ம வந்து இந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சுஸ்லான் எனர்ஜி இப்போ வந்து ஸ்ட்ரகிள் ஆகிறதுக்கான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா டொனால்ட் ட்ரம்ப் வந்து எலெக்ட் ஆகி வந்திருக்கனால அவரோட பாலிசி சேஞ்சஸ் வந்து இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதுக்கான ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து ஜோ பைடன் இருந்தார். அவரோட ஆட்சியில் வந்து என்விரான்மெண்டலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து ESG அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து அவங்க டெவலப் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் எல்லா கம்பெனிகளும் வந்து அவங்களோட இன்வால்மெண்ட்டை கொடுக்கணுங்கிறதுக்காக வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ரினியூவபிள் எனர்ஜியை வந்து அவங்க கன்சப்ஷன் பண்ணுறதை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அது பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து யூஎஸ்ல இருந்து அவங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸுங்கிறது அதிகரிக்கும். அந்த ரீசனால வந்து அதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த கவர்மெண்ட் நடந்தனால டொனால்ட் ட்ரம்ப் வந்து மைட் பி அந்த ரினியூவபிள் எனர்ஜி அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து டிவேட் ஆகி மூவ் ஆகி போகலாம். ஃபாரின் இன்வெஸ்டர்ஸும் வந்து அந்த கான்செப்டை நோக்கி போகாமல் இருக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ இதனால ரினியூவபிள் எனர்ஜி செக்டாராக இருக்கக்கூடிய இந்த சுஸ்லான் வந்து டவுன் ஆகிட்டு இருக்கு. ஸோ சுஸ்லான் மட்டும் இல்லை, ஃபர்தராக இந்த ரினியூவபிள் எனர்ஜியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்க மற்ற கம்பெனிஸும் வந்து டவுன் ஆகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து தெரியுது. அதுக்கான ஒரு சின்ன சைன் தான் இது. அது மட்டும் இல்லாமல் சுஸ்லான் எனர்ஜியில் வந்து இன்டர்னல் சேஞ்சஸ் வந்து நடந்திருக்குது. 28 வருஷமா இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்த ஈஸ்வர் சந்தல் மங்கல் பார்த்தீங்க அப்படின்னா ரிசைன் பண்ணியிருக்கிறாரு. ஃபினான்ஷியல் வைஸ் பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் வந்து 95.72% அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருந்தது இயர் ஆன் இயரில். ரெவன்யூ பார்த்தீங்க அப்படின்னா 47.68% அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருந்தது. எபிட்டா வந்து 294 கோடியாக வந்து இருந்தது. ப்ரொமோட்டர்ஸ் வந்து இந்த ஸ்டாக்ல அவங்களோட ஹோல்டை வந்து குறைச்சிக்கிட்டே வர்றாங்க. 13.25% அளவுக்கு குறைச்சிருக்கிறாங்க இந்த செப்டம்பர் மந்த்ல. ஸோ எந்த கம்பெனிலையாவது அவங்களோட ப்ரொமோட்டர்ஸ் வந்து அந்த ஸ்டாக்கோட ஹோல்டிங் வந்து குறைக்கிறாங்க அப்படின்னாவே மேக்ஸிமம் அந்த கம்பெனிஸ்ல இஷ்யூஸ் இருக்குன்னு தான் அர்த்தம். அடுத்து நம்ம பார்க்க போறது பார்த்தீங்க அப்படின்னா கோத்ரேஜ் இண்டஸ்ட்ரீஸோட Q2 result. இவங்களோட ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இயர் ஆன் இயர்ல 229% அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதாவது 87 கோடியிலிருந்து 288 கோடியா வந்திருக்குது. ரெவன்யூ பார்த்தீங்க அப்படின்னா 22% அளவுக்கு வளர்ந்துருக்குது இயர் ஆன் இயர்ல. 3938 கோடியிலிருந்து 4805 கோடியா வந்திருக்குது. எபிட்டாவும் 116.5% அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதே மாதிரி எபிட்டா மார்ஜினும் வந்து 6.7%லேருந்து 12% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு இந்த குவார்டர்ல. இந்த ஸ்டாக் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து 1.63% அளவுக்கு ஃபால் ஆயிருக்குது. மார்க்கெட் கேபிட்டல் வந்து 31,580 கோடியா வந்து இருக்குது இந்த நவம்பர் 13. இவங்களுக்கு வந்து ஒரு அப்ரூவல் கிடைச்சிருக்குது. நான் கன்வெர்டபிள் டெபெச்சர் NCDC பார்த்தீங்க அப்படின்னா 1000 கோடி அளவுக்கு வந்து இவங்க வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு வந்து அப்ரூவல் வந்து கிடைச்சிருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா NBCC, National Building Construction Corporation. இதோட நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா 53.42% அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குது. 122 கோடியாக வந்து இருக்குது. ரெவன்யூ க்ரோத் பார்த்தீங்க அப்படின்னா 19.44% வந்து இருக்குது. இயர் ஆன் இயரில் 2458 கோடியாக வந்து இருக்குது. செக்மெண்ட் ரெவன்யூ பார்த்தோம் அப்படின்னா ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் கன்சல்டன்சியில் வந்து 2177 கோடி வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ரியல் எஸ்டேட்டில் வந்து 57 கோடியாகவும் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இன்ஜினியரிங் ப்ரொக்யூர்மெண்ட் அண்டு கன்ஸ்ட்ரக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா 209 கோடி அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ரீசன்ட் ஆர்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பரில் 1249 கோடியாக வந்து இருக்குது. இது அக்டோபரில் பார்த்தீங்க அப்படின்னா 4500 கோடியாக வந்து இருந்தது. இந்த ஸ்டாக் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு 4% அளவுக்கு இறக்கம் கொடுத்துருக்குது. ஸோ இது வந்து கவர்மெண்ட்டோட ஸ்டாக் தான் வந்து இது நவரத்னா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லிஸ்ட் ஆஃப் கம்பெனி ஸ்டாக்ஸில் இதுவும் ஒரு one of the stock. So இது வந்து ஒரு நல்ல வேல்யூவேஷனில் தான் இருக்குது. 89 ரூபாங்கிறது ஒரு அட்ராக்டிவான வேல்யூவில் தான் இருக்குது. ஸோ லாங் டேர்முக்கு நம்ம பார்க்கலாம் அப்படின்னா இந்த ஸ்டாக்ஸ் வந்து நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ இருந்தாலும் நம்ம இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஏன்னா நம்மளோட எக்கனாமி வந்து ஸ்லோ டவுன் ஆகிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஸ்டாக் வந்து ஃபர்தராக டவுன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ராம்கோ சிமெண்ட்ஸோட Q2 result. இவங்களோட நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா ட்ராப் ஆயிருக்குது 64.2% அளவுக்கு. 72 கோடியாக வந்து சேம் குவார்ட்டரில் இருந்தது, இப்போ 25 கோடியாக தான் இருக்குது. ரெவன்யூ வந்து ஃபால் ஆயிருக்குது 12.66% அளவுக்குது. அதே மாதிரி இது டிக்ளைன் ஆனதுக்கான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா சிமெண்ட் ப்ரைஸ் வந்து 10% அளவுக்கு டவுன் ஆயிருக்குது. அதே மாதிரி சேல்ஸ் வால்யூமும் வந்து 3% அளவுக்கு டவுன் ஆயிருக்குது. மெயினாக வந்து இந்த சிமெண்ட் ஸ்டாக்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மான்சூன் சீசன்ஸ், அதாவது இந்த மழைக்காலங்களில் இதோட செல்லிங் வால்யூம்ங்கிறது வந்து குறைஞ்சிரும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து ப்ரைஸ் ட்ராப் பண்ணி ஆக வேண்டிய ஒரு ரீசனும் இருக்கும். ப்ளஸ் வந்து அவங்க ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய அளவையும் வந்து அவங்க குறைக்க வேண்டிய சுச்சுவேஷனாக இருக்கும். கேபிட்டல் யூட்டிலைசேஷன் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சிருக்குது 82% 75% இருந்து. டோட்டல் சேல்ஸ் வால்யூம் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சிருக்குது 3%, 4.49 மில்லியன் டன்ஸாக வந்து இருக்குது. ரா மெட்டீரியல் காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது 1% அளவுக்குது. டோட்டல் எக்ஸ்பென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சிருக்குது 8.8% அளவுக்குது. ஸோ இவங்க நிறைய ஆக்ஷன்ஸ் வந்து எடுத்திருக்கிறாங்க எக்ஸ்பென்ஸ் வந்து குறைக்கிறதுக்கு, அது நல்லாவே தெரியுது. டோட்டல் இன்கம் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சிருக்குது 12.67% அளவுக்குது. கேபெக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. 24 மெட்ரிக் டன் பெர் ஆனம் பண்ணக்கூடிய பிளான்ட்டை வந்து மாற்றிருக்கிறாங்க. அதே மாதிரி இவங்க வந்து 30 மெட்ரிக் டன் பெர் ஆனமுக்கு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஃபியூச்சர் பிளான் வச்சுருக்காங்க மார்ச் 2026க்குள்ள. அந்த ரீசனை வந்து கேபெக்ஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இன்னைக்கு மார்க்கெட்டில் நெகட்டிவ் ட்ரெண்டில் வந்து ரத்த கலரியாக எல்லாரோட போர்ட்ஃபோலியோ நெகட்டிவாகவும் இருந்திருக்கலாம். ஸோ நம்ம வழக்கமாக எப்பயும் சொல்கிற மாதிரி இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கிட்டு நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும். கண்டிப்பாக மார்க்கெட் வந்து ஒரு 2 to 3 months வந்து டவுனாக இருந்தாலும் அந்த 2 to 3 months டவுனுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10லேருந்து ஒரு 15 ட்ரேடிங் செஷன்லேயே வந்து அந்த அதோட பெனிஃபிட்டை வந்து மார்க்கெட் கொடுத்துரும். ஸோ ஒரு ஒரு டிப்லேயும் வந்து நம்ம பை பண்ணுறது தான் வந்து நம்மளோட ஸ்ட்ராட்டஜியாக வந்து இருக்கணும். லம்சமாக லார்ஜ் குவான்டிட்டியாக வந்து பை பண்ணுறது வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். இந்த சுச்சுவேஷனில் ஸ்மால் ஸ்மால் குவான்டிட்டியில் நல்ல வேல்யூவேஷனில் இருக்கக்கூடிய வந்து ஸ்டாக்கை வந்து நம்ம பை பண்ணணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது மாதிரியான StockMarket ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் அண்ட் நியூஸஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.